அவரின் முயற்சியால் மனவளக்கலை யோகமும் மனித மாண்பும் என்ற தலைப்பில் சான்றிதழ், பட்டயம், முதுகலை பட்டயம், பட்டம் மற்றும் முதுகலை பட்ட படிப்பாக பாரதியார், பாரதிதாசன் மற்றும் கோவை அவிநாசிலிங்கம் பல்கலைக்கழகங்கள் மூலம் பயிற்றுவிக்கப்படுகின்றது. இக்கல்வியில் யோகமும் மனித மாண்பும் பாடத்திட்டமான டிப்ளமா, BA, MA போன்ற வகுப்புகள் நடைபெற்று வருகின்றன. இவ்வாண்டு 8500 ஆண்களும் பெண்களும் இக்கல்வியை பயின்று வருகின்றனர். அறிவு சார்ந்த இந்த ஆன்மீக கல்வி மக்களால் பெரிதும் பாராட்டப் பெற்றுள்ளது.
நீங்கள் 10ஆம் வகுப்பு தேறியவரா? டிப்ளமா பட்டம் பெற வேண்டுமென்றால் தினமும் 3 மணி நேரம், வாரத்திற்கு 3 நாட்கள் மட்டும். BA அல்லது B.Sc பட்டம் பெற வேண்டுமென்றால் கல்வி தகுதி 10+2 படித்திருந்தால் போதும். தினமும் 2 மணி நேரம், வாரத்திற்கு 2 நாட்கள் மட்டும். 3 வருட படிப்பு. M.A அல்லது M.Sc பட்டம் பெற வேண்டுமென்றால் கல்வி தகுதி 10+2 +3 பட்டய கல்வி. தினமும் 3 மணி நேரம், வாரத்திற்கு 2 நாட்கள் மட்டும். 2 வருடத்தில் M.A பட்டம் பெறலாம். இதற்கு உச்சவரம்பு வயது கிடையாது. நீங்கள் வேலை செய்பவர்களாக இருக்கலாம் அல்லது வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாகவும் இருக்கலாம். விவரங்களுக்கு அருகில் உள்ள மனவளக்கலை மன்றங்களை அணுகவும். இந்த பட்டயங்கள் சென்னை பல்கலைக்கழகம், தஞ்சாவூர் பல்கலைக்கழகம், பாரதியார் பல்கலைக்கழகம், பாரதிதாசன் பல்கலைக்கழகம், கோவை அவிநாசிலிங்கம் பல்கலைக்கழகத்துடன் இணைக்கப்பட்டது. எளிய வகையில் படித்து பட்டங்கள் பெற குறைந்த கட்டணமே. உங்கள் அருகாமையில் உள்ள manavalakalai mandranகளை அணுகவும். Jawahar Nagar Manavalakalai Mandram trust. Phone number 26702433. B90 first main road, Jawahar Nagar, Chennai 82. Course coordinator C.S.Rathinasabapathy. Contact phone number 9444246694, 9444454563. Koyapet Manavalakalai Mandram, number 52, Kandasamy Koil street, Koyapet, Chennai 12. Phone number 26620903. Contact person Srini Elangovan, managing trustee. Mobile number 9444271691. மற்றும் பெரம்பூர் manavalakalai mandram, number 66/3, Gnanambal இல்லம், Melpatti Ponnappa street, Perambur, Chennai 39. Contact person Vadivanandam, managing trustee. Mobile number 9840204141, 9940030649.
மறவாதீர்கள். உங்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் இந்த மன்றங்களிலிருந்து பெற்றுக்கொள்ளலாம்.